So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 minute chart. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் அண்ட் அது மட்டும் இல்லாமல் Monday, I mean intraday markets Nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட மாஸ்டர் கிளாஸ் இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் இதை நம்ம வந்துட்டு ஐசிடி கான்செப்ட்ஸை எப்படி வந்துட்டு நம்ம Nifty and markets, Nifty and bank நிஃப்டிக்கு இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து அக்யூரேட்டாக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து இந்த பாயிண்ட்ஸ்க்கு போகுங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. So first of all next வீக்குக்கு nifty எந்த மாதிரி ப்ரொஜெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். So let's go for higher time frame. நான் இப்போதைக்கு டே டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த ஏரியாவில் we have a volume imbalance right there. So இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ரிவர்சல்ஸ் வந்துட்டு ஷோ பண்ணாங்க இந்த ஏரியாஸில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ் நமக்கு எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த ஹோல் ஏரியா ஆஃப் ஆர்டர் பிளாக்ஸ்குள்ளே இருக்குது. So to be precise exactly இந்த ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்டு இந்த ஏரியா. ஸோ அதுக்கு மேலே நமக்கு வந்துட்டு வால்யூம் இம்பேலன்ஸும் இருக்குது. So what happen is markets இங்கேருந்து கீழே வந்து இந்த வால்யூம் இம்பேலன்ஸை மார்க்கெட்ஸ் திருப்பி ரீபேலன்ஸ் பண்ணிட்டு இந்த ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்டில் இப்போ நின்றுக்கிட்டு இருக்காங்க. So what I expect from this point அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் வந்துட்டு இதுக்கு கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கோட லோ தான் நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். So which that's comes around almost வந்துட்டு 23,350 கிட்ட வராங்க. So which is almost here. So இப்போ பார்க்குறப்ப மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லெவல்ஸ்க்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா, ஐ மீன் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வந்தாங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல சப்போர்ட்டுன்னு பார்க்குறப்ப 23,350 தான். ஸோ ஒன்ஸ் அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு தான் மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ which is இன்னைக்கான மார்க்கெட்டோட லோ. ஸோ இதுதான் நமக்கு வந்துட்டு இப்போ நாளைக்கு ஒரு கேண்டில் பிரிண்ட் பண்ணி இன்னையோட மார்க்கெட்டோட லோ கட் ஆகாமல் இருந்தாங்கன்னா இது நமக்கு ஒரு ஸ்விங் லோ மாதிரி கன்வெர்ட் ஆகிடும். So which is 23,450 or 500 something area, அந்த area almost 500. So 23,480 to be precise exactly. So இந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லெவல்ஸுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் we can expect some down side momentum up to 23,350 வரைக்கும். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. And note that நாளைக்கான மார்க்கெட், ஐ மீன் மண்டேக்கான மார்க்கெட்ஸ் மோஸ்ட் லைக்லி ஒரு கேப் டவுன் ஆகிற மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Because Friday அன்னைக்கு நமக்கு வந்துட்டு நாஸ்டாக் நல்லா ஃபாலோ ஆகியிருந்தாங்க அண்ட் அதை தொடர்ந்து கிஃப்ட் நிஃப்டியும் ஃபாலோ ஆகியிருப்பாங்க அப்படிங்கிறத நான் அசியூம் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஒரு கேப் டவுன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா தெரியும், நாஸ்டாக் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு 2.7%, சாரி 2.5% ஆல்மோஸ்ட் ஸோ நாஸ்டாக் வந்துட்டு லாஸ்ட் மார்க்கெட்ஸில் நல்லா விழுந்திருந்தாங்க. அண்ட் ஃப்ரைடே மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்தியன் மார்க்கெட்டு லீவுங்கிறதுனால அண்ட் இந்தியன் மார்க்கெட்ஸ் பெரிய லெவலில் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. அண்ட் கிஃப்ட் நிஃப்ட்லேயும் பெருசாக எந்த ரியாக்ஷனும் இல்லை. பட் ஓவராலாக பார்க்குறப்ப நாளைக்கு வந்துட்டு மோஸ்ட் லைக்லி ஒரு கேப் டவுன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேப் டவுன் நடந்து சப்போஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸில் ஓப்பன் ஆனாங்கன்னா, which is 23,350 ஏரியாஸில் ஓப்பன் ஆனாங்கன்னா, what we will expect something around இந்த ஏரியாஸ் கிட்ட ஒரு ரிவர்சலை நான் வந்துட்டு பர்சனலி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த ஏரியாஸ் கிட்ட வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதையும் பிரேக் பண்ணி கீழே வந்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரலாம். ஆர் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் கொடுத்தாங்கன்னா இன்னையோட லோஸை கட் பண்ணுறப்ப, ஐ மீன் வந்துட்டு லாஸ்ட்டாக தேர்ஸ்டே அன்னைக்கு போட்டிருந்த லோஸை கட் பண்ணுறப்ப we may expect some down side momentum. Simple. நாளைக்கான மார்க்கெட்டில் ரெண்டு குரூஷியல் பாயிண்ட். ஒன்று வந்துட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு போட்டிருந்த லோ, அதாவது லாஸ்ட் மார்க்கெட்ஸ் அன்னைக்கு போட்டிருந்த லோ, அண்ட் வந்துட்டு 23,350. அண்ட் மோஸ்ட் லைக்லி நாளைக்கு வந்துட்டு கேப் டவுன் ஆகிறதுக்கான சினாரியோ கொஞ்சம் இருக்கிறதுனால நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, மார்க்கெட் சம்வேர் பிட்வீன் இதுக்கு நடுப்புற ஓப்பன் ஆனாங்கன்னா இந்த ஏரியாஸ் வரைக்கும் வந்துட்டு டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்கிட்டே, அதாவது வந்துட்டு இந்த லெவல்ஸ்க்கு ரொம்ப முன்னாடி, லைக் இந்த ஏரியா இல்லை இந்த ஏரியாவில் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போய்ட்டு ரீடெஸ்ட் ஆகிட்டு திருப்பி கீழே வரலாம். So these are the two probabilities that I expect from tomorrow's market. So simply சொல்லணும்னா இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்தாங்கன்னா நீங்கள் வந்துட்டு சைடில் போகலாம், ஐ மீன் புட் சைடில் போகலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த லெவலுக்கு மேலே இருந்தாங்கன்னா நீங்கள் கால் சைடில் போகலாம், which is 23,500. So 23,500 தான் த்ரெஷோல்ட் லெவல்ஸ். ஸோ ஒன்ஸ் அது கீழே ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum. Or else அதுக்கு மேலே ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா we can expect some down upside momentum. And upside momentum நான் எப்போ வந்துட்டு இன்னும் கிளாரிஃபை பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஒன்ஸ் இந்த ஹைஸ் கட் ஆனதுக்கப்புறம் which comes around almost 23,700. So once markets வந்து 23,700 இந்த லெவல்ஸை வந்துட்டு கட் பண்ணுற பட்சத்தில் we may expect some severe upper side momentum from that point. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய திங்காக இருக்கும் for Nifty. And then moving on to Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 minutes chart. So bank நிஃப்டியில் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் சொல்லியிருந்தது தான். ஐ மீன் நம்ம ஃப்ரைடே அன்றைக்கி போட்டிருப்போம். அண்ட் அன்றைக்கி மார்க்கெட்ஸ் லீவு இல்லை அப்படிங்கிறது தெரியாதனால நான் வந்துட்டு அன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தேன். So what I expect is from bank நிஃப்டிங்கிறது இந்த ரெண்டு ரீஜியன்ஸை நான் வந்துட்டு கொஞ்சம் குரூஷியலாக வாட்ச் பண்ணுறேன், which is 49,900லேருந்து 49,750, sorry 49,900 to 49,750. So once markets வந்துட்டு இந்த ரீஜனுக்குள்ளே திருப்பி ரீடெஸ்ட் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் we may expect some down side momentum. I mean இதை பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணாமல் இருந்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட crucial point could be around 49,900 to 49,750. And that is for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.